சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பரான கருப்பு கொண்ட கடலை குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, நாலு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ரஃபா கட் பண்ண மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இது கூடவே மூணு பெரிய தக்காளி, தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, லாஸ்ட் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சூடாறணும்னே ஃபைன் பேஸ்டா அரைச்சுக்கோங்க. கருப்பு சுண்டலி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கர்ல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை, அரைச்ச மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே எட்டு மணி நேரம் ஊற வச்ச நூறு கிராம் கொண்ட கடலை சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்ப தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு அஞ்சுல இருந்து ஆறு விசில் விட்டு வேக வச்சுட்டு லாஸ்டா கொஞ்சமா கொத்தமல்லி தூவி கலந்துட்டீங்கன்னா சூப்பரான கருப்பு கொண்ட கடலை குழம்பு வந்து ரெடி. கண்டிப்பா ட்ரை.